வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 14/9/2024. இன்றைக்கி result 475 528 528 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். ஸோ ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து அற்புதமாக பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டா நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நமக்கு போர்டு மாறாமல் 2ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே அற்புதமாக பாஸ் ஆச்சு. மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 52 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் 5 தான் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களை டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி 5ஆம் நம்பர் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸிலே தான் போயிட்டுருக்கு. ஸோ result பார்த்தீங்கன்னா 528, நான் கொடுத்தது 527. ஜஸ்ட் மிஸ், ஒரே ஒரு நம்பர் ஓகேங்களா. 528 527, ஒரு நம்பர் கீழே இறங்கிருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து அற்புதமாக நம்ம வந்து எல்லாருமே 3 டிஜிட் நம்ம வாங்கியிருப்போம். ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு ஏபி மட்டும் என்னால் பாஸ் பண்ணி கொடுக்க முடிஞ்சது. சி போர்டில் சொதப்பிட்டேன் ஓகேங்களா. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், சி போர்டில் ஏ போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். ரெண்டு போர்ட்லையுமே பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி 528 ரிசல்ட்டுக்கு 5ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட் பாருங்கள், ஏ போர்ட்லேயே ஒரு நம்பர் தான், பி போர்ட்லேயே ஒரு நம்பர் தான், சி போர்ட்லேயே ஒரே ஒரு நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நான் டார்கெட் பண்ணி ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் டார்கெட் பண்ணி தான் கொடுத்தேன். அது அப்படியே பாஸ் ஆயிருக்கு ஏ போர்டில். இதை பார்த்து ஒருவேளை நீங்கள் வின்னிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். 528 result ஜஸ்ட் மிஸ் தான் ஓகேங்களா. ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து சூப்பராக பாஸ் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், இது ஏபிபிசி எடுத்தோன்னா ஒரு 52 அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக வின் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயே 52 அப்படிங்கிற ஒரு ஏபி நான் கொடுத்துருந்தேன். ரெண்டுலேயுமே ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இது எடுத்தாலும் பாஸ், இது எடுத்திருந்தாலும் பாஸ். 528க்கு ஏபி செட்டு அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா சைபர் 5 கொடுத்துருந்தேன். அது எப்படி இங்கே வரும்னு நான் சொல்லியிருந்தேன். 2 சைபர் இருந்திருக்கு. அந்த 2 சைபருக்கு பவர் கண்டிப்பாக 5ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்த டவுன் பண்ணி கொடுத்தேன். நம்ம வீடியோ போய் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை முழுசாக ஓட்டாமல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வின்னிங் கிடைக்கும். பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். சைபர் 5 நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 5ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட்டிங் கொடுத்துருக்கு. ஸோ 528 ரிசல்ட்டுக்கு 5ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி.
5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 2 அல்லது அதுக்கு பவர் 7 அடிப்பான்னு இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோவில் போய் நம்ம வீடியோ பழைய வீடியோ போய் பாருங்கள். 2 அல்லது 7 அடிப்பான், இல்லைன்னா அடிச்ச நம்பரே அடிப்பான்னு சொன்னேன். அதனால் இந்த 2 நம்பரையும் கொடுக்குறேன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி அதே மெத்தேடில் தான் அடிச்சிருக்கிறான். 528க்கு இன்றைக்கி 2ஆம் நம்பர் 3ஆம் நாளாக உள்ளே வந்திருக்கு. ஸோ 2ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு மாசான வந்து வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். 528 ரிசல்ட்டுக்கு பிசியில் 2 7 வச்சு மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 2ஆம் நம்பர் அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பாருங்க ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாள் நமக்கு ஜஸ்ட் மிஸ்லேயே ஒரு நம்பர்லேயே தான் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா, 528 ரிசல்ட்டு நம்ம 527 கொடுத்துட்டோம். சி போர்டில் 7ஆம் நம்பர் நான் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது 8ஆம் நம்பர். ஓகேங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ஏபி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சுது. வெற்றியோட விளிம்பு வரை நம்ம போராடுறோம், கிட்ட கிட்ட போய் தான் நம்ம தோக்குறோம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கில் ஒரு அற்புதமாக வெற்றி கிடைச்சிருக்கணும். ஆனால் இன்றைக்கி 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. கொஞ்சம் வருத்தம் தான், இருந்தாலும் கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து வெற்றியோட விளிம்பு வரையும் போயிட்டோம். கண்டிப்பாக ஒரு 3 டிஜிட் வாங்கணும்னு நம்பிக்கை இருக்குது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 16/9/2024, ஏன்னா 15ஆம் தேதி ஓணம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள். வின்வின் 787 ட்ராவுக்கு நம்ம guessings பார்க்கலாம் 16ஆம் தேதி. ஓகேங்களா, இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி வந்து நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers சில சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் முடிஞ்சாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிப்ஸ் கிடைக்கும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஓகேங்களா, This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ மட்டும்தான். ஓகேங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெண்டிங் நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுவோம். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 5ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணுறோம். 6ஆம் நம்பர் டார்கெட் பண்ணுறோம். மீதி நம்பர் எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் 1ஆம் நம்பர் 54 நாளாக வெற்றிகரமாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. என்றைக்கு ஓப்பன் ஆகும்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் பெண்டிங் நம்பர் நம்ம எடுக்க வேண்டாம், நம்ம 6ஆம் நம்பர் எடுத்துக்குவோம். ஓகேங்களா, இதில் ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, AB BC AC numbers 31 38 61 36 81 86 63 83 13 18 16 68 35 53 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்க. மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் 31 13 36 63 81 86 18 68 அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் இருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒரு 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இது டிஃப்ரெண்ட் கேமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? 528 528 லாஸ்ட் result அப்படிங்கும்போது சி போர்டில் இருக்கிற 8ஆம் நம்பருக்கும் அதோட பவர் 3ஆம் நம்பர் கொடுப்போம் கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கி மெத்தடில் இப்படி தான் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. நல்லா கவனித்து கேளுங்க. சி போர்டில் 8 இருக்குது இல்லையா, அந்த 8க்கு வந்து பவர் கண்டிப்பாக அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதே நம்பர் அடிப்பாங்க. அதனால் 3 8. ஓகேங்களா? புரியுதா? அந்த 3 8 எப்படி எடுத்துருக்கேன்னா இப்படி தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் அவங்களும் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் தொடர்ந்து வின்னிங்கும் வந்துட்டுருக்கு. அடித்த நம்பர் அதோட பவர். ஓகேங்களா? ஆல் போர்டில் 3 அல்லது 8, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி வந்து ஒத்து போச்சு அப்படின்னா, இதே மாதிரி நம்பர் உங்கள் கணக்கில் இருக்குது அப்படின்னா இந்த 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா result அடிக்கிறாங்க, கேப் விட்டு மிஷின் சுற்றுது, எப்படி நிற்குதுன்னு தெரியாது. அதனால் லிமிட்டாகவே வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேம் தான். ஓகேங்களா? பிசியில் 1 6 தான் நமக்கு வந்து வித்தியாசமான நம்பர் வந்திருக்கு. ஸோ இதில் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு பிசியில் தான் வருது. result வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாம் guessing தான். கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 531, 536, 138, 861, 581, 183, 513, 518, 586, 816, 563, 568, 135, 153ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.